ஒரு மஹரம் இல்லாத ஒரு பெண்ணுடைய தோளில் சாய்வது அதாவது சேற்றில் உருண்டு பிறண்ட பன்றியுடைய உடம்பு, அதாவது என்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு, என்னுடைய ஆசைக்கு அடிமைப்படுத்தணும், என்னுடைய இச்சையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் நான் ஒன்று என்ன செய்கிறேன், பல பல காலங்களாக அவர் என்ன செய்கிறாருண்டா, மலசல கூடத்தில் கூடிய நஜீஸ் எல்லாத்தையும் இவருடைய மேனில அவர் என்ன செய்கிறாரு, தடவுறாரு. ஃபுல்லாக எல்லாம் பூசிக்கொண்டு வந்தது பிறகு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, நாங்கள் வழமையாக சமூகம் பிரயோசனம் அடையணும் என்று சொல்லி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை உங்களுக்கு மத்தியில் தேடி தந்து கொண்டு இருக்கிறோம். இன்றைய பார்க்கக்கூடிய இந்த ஒரு முக்கியமான சம்பவம் மிகவும் ஆச்சரியமானதாகவும் அற்புதம் நிறைந்ததாகவும் இந்த சம்பவம் அமைஞ்சிருக்கும். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். என்னோடய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. இந்த சம்பவத்தை வந்து எல்லாரும் தெரிஞ்சு பயனடையணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இந்த விஷயங்களை ஷேர் செய்யுங்க. வாங்க சம்பவத்துக்குள்ளே போகலாம்.
حسبنا الله ونعم الوكيل.
என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு ஊரில், இந்த ஊரையும் நான் கடைசியில் இந்த விஷயத்தை எண்டிங்கில் சொல்கிறேன், இந்த சம்பவம் எங்கே நடந்ததுன்னு சொல்லி. ஒரு மதரசாவில் குர்ஆன் ஹதீஸுடைய இல்மை சுமக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு நடந்த சம்பவம். இந்த மாணவன் என்ன செய்கிறாரு, வழமையாக அவரோட வீட்டிலிருந்து மதரசாவுக்கு ஒவ்வொரு நாளும் காலையில் போய் அவங்களோட உஸ்தாதிடத்தில் போய் இல்மை படிக்கிறாரு. மாலையானது வீடு திரும்புகிறாரு. இப்படி தான் அவரோட ரொட்டீன் போயிட்டுருக்குது. இப்படி தான் அவரோட வழமையான வாழ்க்கை. காலையானது மதரசாவுக்கு போவாங்க, மாலைக்கு வீடு திரும்புவாங்க, மாலையில் வீடு திரும்புவாங்க. இப்படியாக போகக்கூடிய நேரத்தில் இவர் இந்த வழமையாக போகக்கூடிய அந்த தெரு, இவரோட வீட்டுக்கும் இந்த வாலிபருடைய வீடு இருக்கக்கூடிய பகுதிக்கும் மதரசாவுக்கும் இடையில் ஒரு தெரு இருக்குது. அதாவது அந்த இல்மை படிச்சு கொடுக்கிற இடத்துக்கும் இவருடைய வீட்டுக்கும் இடையில ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவில் வந்து ஒரு பெண்மணி வசிச்சு கொண்டு வாரா. அந்த பெண்மணியுடைய உள்ளத்தில் ஒரு தப்பான அபிப்பிராயம் ஏற்படுது. அதாவது எப்படியாவது இந்த வாலிபரை வந்து துர்நடத்தைக்காக அழைக்கணும், விபச்சாரத்தை இந்த வாலிபன் ஈடுபடுத்தணும், நல்ல வசீகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாலிபன், அதனால் இந்த வாலிபனை தன் வசப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாளாக அவ மனசில் ஐடியா பண்ணிகிட்டே இருக்கிறான். ஒரு நோக்கத்தை, ஒரு திட்டத்தை வகுத்து கொண்டே இருக்கிறான். ஆனால் என்ன, சரியான நேர காலம் அமையல்ல. தைரியமாக போய்த்து சமூகத்துக்கு மத்தியில் போய் கேட்கறது, அதாவது வெளியில் போய் கேட்டு அந்த வாலிபன் இதை காட்டி கொடுப்பானாக இருந்தேன்னு சொன்னால் பெரிய அவமானமாக போயிடும். அதனால் சரியான ஒரு தருணம் எப்பயாவது அமையட்டும்னு சொல்லி பல முயற்சிகளை செஞ்சுட்டே இருக்கிறான். ஆனால் சந்தர்ப்பம் அமையவே இல்லை.
திட்டம் போட்டு போட்டு பார்க்குற காலங்கள் தான் உருண்டோடையதை தவிர சந்தர்ப்பம் கிடைச்ச மாதிரி இல்லை. அந்த நேரத்தில் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் இந்த புள்ள மதரசாக்காக போய் கொண்டிருக்கிறாரு. போகக்கூடிய நேரத்தில் இந்த வாலிப இந்த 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 பெண்மணி என்ன செய்கிறா, அந்த வாலிபர் அழைக்கிறாங்க. இப்படித்தான் வாலிபனே, எனக்கு என் வீட்டில் ஒரு சின்ன ஒரு தேவை ஒன்றைக்கு இந்த தேவையை எனக்கு செஞ்சுதாங்க, எனக்கு இந்த உதவியை செஞ்சுதாங்கன்னு சொல்லி ஒரு வேலையை சொல்லி அந்த வாலிபரை வீட்டுக்கு அழைக்கிறார். திட்டம் தெரியாமல் இந்த வாலிபரும் உதவணும் என்ற நோக்கத்துடன், பணிவிடை செய்யணும் என்ற நோக்கத்துடன் மதரசாக்கு போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலையும் அட என்ன ஒரு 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 மனிதனுக்கு தேவை ஒன்று இருக்குது, அதை முடிச்சு கொடுப்போம், ஒரு தேவையை நிறைவேற்றி கொடுப்பதன் மூலமாக நாங்கள் ஒரு மனிதனுக்கு உதவி செய்யறதன் மூலமாக அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான்ற ஒரு நோக்கத்தில் இந்த வாலிபனும் அந்த பெண்ணுடைய திட்டம் அறியாமல் அந்த வீட்டுக்கு போகிறார். போனதுக்கு பிறகு உள்ள அழைக்கிறாங்க, இவரும் போகிறாரு. போனதுக்கு பிறகு இரு பக்கமும் கதவு மூடப்படுகின்றது. மூடினதுக்கு பிறகு அந்த பெண் வந்து சொல்கிறா வாலிபரை பார்த்து, வாலிபனே, நீண்ட நாளாக அவரோட திட்டத்தை பற்றி சொல்கிறா, நீண்ட நாளாக உன்னை எப்படியாவது என்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு, என்னுடைய ஆசைக்கு அடிமைப்படுத்தணும், என்னுடைய இச்சையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் நான் ஒன்று என்ன செய்கிறேன், பல பல காலங்களாக திட்டம் போட்டேன். ஆனால் கால நேரங்கள் உருண்டோடியதை தவிர சந்தர்ப்பம் அமையல்ல. இப்போ எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிக்குது, நீ வசமாக மாட்டிக்கொண்டாய், என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கித்தான் ஆகணும், இல்லைன்னா உன்னை சும்மாட மாட்டோம் அப்படின்ற மாதிரி பலவந்தமாக அந்த பெண்மணி இந்த வாலிபரை துர்நடத்தைக்காக அழைக்கிறாங்க. அழைக்கக்கூடிய நேரத்தில் அந்த வாலிபர் சொல்கிறாரு, இந்த பெண்ணை பார்த்து, நான் குர்ஆன் ஹதீஸுடைய இல்மை சுமக்கக்கூடிய ஒரு மாணவன், என்னை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், ஆனால் எனக்கு இந்த விஷயத்தில் ஈடுபட முடியாதுன்னு சொல்லி முழுமையாக வெறுப்புடன் தவிர்ந்து கொள்கிறாரு. தவிர்த்து கொள்ளக்கூடிய நேரத்தில் அந்த பெண் சொல்கிறா, இல்லை இல்லை, நீ உடன்பட்டுத்தான் ஆகணும், இதுக்கு இணங்கித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய நேரத்தில் இப்போ இந்த வாலிபர் அந்த சூழலை பார்க்குறாரு. எந்த வகையிலையுமே அந்த வீட்டிலிருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான எந்த வழியுமே இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு எனக்கு உருவாகுது. அதுக்கு பிறகு அவர் என்ன செய்கிறாரு, அந்த பெண்ணத்தில் அனுமதி கேட்குறாரு. சரி, பல பிரச்சனை இல்லை, நிலைமையை புரிஞ்சுக்கொண்டு அவருக்கு சொல்கிறாரு, நான் உன்னோட ஆசைக்கு இணங்குறேன், ஆனால் எனக்கு அதுக்கு முன்னால் மலசல கூடம் போகணும், மலசலம் கூடம் போய் வந்தால் தான் அந்த தவறு அந்த பாவத்தில் ஈடுபட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அந்த பெண்மணி மலசலம் கூடம் போகிறதுக்கு உண்டான வழியை காட்டி அதுக்கு உண்டான அனுமதி மட்டும் கொடுக்குறார். மலசல கூடத்துக்குள்ளே போகிறாரு. ரெஸ்ட் ரூமுக்குள்ளே போனதுக்கு பிறகு அவர் யோசிக்கிறார், எப்படிடா இதுல தப்புற, எப்படி இந்த பாவத்திலிருந்து வெளியாகிறேன்னு சொல்லி யோசிக்கிறார். இந்த நேரத்தில் யோசிச்சு பாருங்க, ஈமான் உள்ள ஒரு மனிதன் மாத்திரம்தான் இப்படி யோசிப்பான். ஈமான் இல்லாத ஒருவன் சொன்னால் யாரும் இந்த இடத்துல பார்க்கறதுக்கு எங்களை பார்க்க யாரும் இல்லை, இந்த பெண்ணோட கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்வோம்னு சொல்லி தவறான பாவத்தில் ஈடுபட்டு அல்லாஹ்வோட கோபத்தை சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனால் ஈமான் உள்ள ஒரு வாலிபன், அந்த அவன் வாலிபன் மலசலம் கூடம் போனதே தப்பிக்கிறதுக்கு உண்டான ஏதாவது ஒரு வழியை யோசிக்கணும்னு சொல்லித்தான் அவர் மலசல கூடத்துக்கு போனது. போனதுக்கு பிறகு எந்த ஒரு வழியுமே கிடைக்கல. அவர் யோசிக்கிறாரு, இப்போ வேற வழி இல்லை, ஆபத்தான கட்டத்தில் எதை வேணாலும் செய்யலாம். இந்த பெண்ணுடன் ஈடுபட்டு ஒரு மகரமில்லாத ஒரு பெண்ணுடைய தோளில் சாய்வது அதாவது சேற்றில் உருண்டு பிறண்ட பன்றியுடைய உடம்பு படுவதை விடவும் நஜீஸானது ஒரு தவறான எண்ணத்துடன் தவறான உறவின் மூலமாக ஒரு பெண்ணுடைய உடம்பு படுவது. அதனால செய்ய வழி இல்லை என்று சொல்லி அவர் என்ன செய்யறாருண்டா, மலசல கூடத்தில் கூடிய நஜீஸ் எல்லாத்தையும் இவருடைய மேனில அவர் என்ன செய்யறாரு, தடவுறாரு. ஃபுல்லாக எல்லாம் பூசிக்கொண்டு வந்தது பிறகு இவருக்கு வாந்தி வருவது போன்று இருக்கின்றது. ஆனாலும் செய்ய வழி இல்லை. அந்த அசிங்கத்திலிருந்து தப்புறதாக இருந்தேன்னு சொன்னால் இந்த அசிங்கத்தை நான் செஞ்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை, எந்த அமைப்பிலும் ஆப்ஷன் இல்லை என்று வரக்கூடிய நேரத்தில் அதை செய்கிறாரு. ஏன்னா இப்போ மலசலம் கூடத்துக்கு நஜீஸை வந்து பூசிக்கொண்டு போனதுக்கு பிறகு அந்த பெண் வந்து நெருங்க மாட்டா. அந்த இதுக்காக இவர் என்ன செய்கிறாரு, நஜீஸை பூசிக்கொண்டு வெளியில போறா. அந்த பெண் பார்த்து ஆச்சரியப்பட்டா, இது என்ன வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிற, என்ன காரியம் நீ செஞ்சுட்டு வந்து, உன்னை எப்படி நெருங்குற, நஜீஸ் பிடிச்சவன், இதை போய் மேனில தடவிக்கிறியா, அட இவ்வளோ காலம் உன்னை அழகை பார்த்து தான் நான் என்ன செஞ்சேன், உன்னை எப்படியாவது வசப்படுத்த வேண்டும், என்னுடைய இச்சைக்காக அழைக்க வேண்டும் சொல்லி நான் நினைச்சேன். நீ இவ்வளவு அதாவது எங்களோட பாஷையில சொல்றதுன்னு சொன்னா இவ்வளவு அசுத்தமானவனா, மலசல கூடத்தில் கூடிய நஜீஸை வந்து நீ என்ன செஞ்சுக்கிட்ட பூசிட்டு வந்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய நேரத்துல இவர் சொல்ற, உனக்கு இந்த தப்புறதுக்கு என்ன எந்த வழியுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய நேரத்துல அவ சொல்ற, சி எப்படின்னு இல்லை, உன்னுடைய ஈடுபட வேணும்னு சொல்லி எனக்கு எந்த விதமான தேவையும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிவிடுறான். இந்த வாலிபனுடைய நோக்கம் நிறைவேற்று அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அல்லாஹ் பாதுகாத்தான்னு சொல்லி அந்த சூழலிருந்து வெளிவந்து உடனடியாக, ஏன்னா இது நடக்குது மதரசாவுக்கு போகக்கூடிய நேரத்தில் தான், போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான், உடனடியாக போய் வாலிபர் என்ன செய்கிறாரு, குளிச்சு சுத்தமாகி திரும்பவும் மதரசாவுக்கு போய் கடைசியாக, ஏன்னா இவர் டூ லேட் ஆகிட்டாரு, அந்த பெண்ணுடன் போராடி திரும்ப பேசி இவர் அசுத்தத்தை நீக்கி குளிச்சு விட்டு தான் செல்லணும். அதனால அந்த உரிய நேரத்துக்கு பாடத்துக்கு சமூகம் அளிக்க கிடைக்கல. கடைசியாக தான் இவருக்கு இடம் கிடைக்குது. பின் வரிசையில தான் இவருக்கு இடம் கிடைக்குது. உஸ்தாத் பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க, பின் வரிசையில் இடம் கிடைக்குது. போய் அமர்றாரு. அமர்ந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துலையும் தான் இந்த வாலிபர் அல்லாஹுக்காக தவிர்ந்து கொண்டதுக்காக அல்லாஹ் ஒரு அற்புதத்தை, அல்லாஹுக்காக அந்த பாவத்திலேருந்து விலகினத்தால, அல்லாஹுக்காக அந்த மலசல கூடத்துல நஜீஸையும் பார்க்காம அருவருப்பையும் பார்க்காம இவர் தன்னுடைய மேனியில பூசினதால, அந்த பாவத்தை விட்டும் நீங்கி கொள்ளணும் என்ற ஒரு நோக்கத்தை பூசினதால அல்லாஹ் இங்கே அற்புதத்தை வெளியாக ஆரம்பிச்சான். எப்படின்னு சொன்னால், இவர் பின் வரிசையில போய் அமர்றாரு. உஸ்தாது மாணவர்கள் எல்லாம் நுகர்ந்து நுகர்ந்து பார்க்குறாங்க, ஒரு நல்ல ஒரு நறுமணம் வீசுதே அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்ல ஆரம்பித்ததும் இந்த வாலிபருக்கு தூக்கி வாரி போட்டுச்சுன்னு சொல்லலாம். அடே, நான் மலசல கூடத்துக்கு நஜீஸை பூசிட்டு வந்து குளிச்சுட்டு தானே வந்தேன், ஒஸ்தாத் மனசு நோகாம நறுமணம் வீசுதுன்னு சொல்றாரு போலன்னு சொல்லி மீண்டும் அந்த சபையில எழுந்து போய் மீண்டும் குளிக்கிறாரு. மீண்டும் குளிச்சு திரும்பவும் சரி செஞ்சு எந்த இடத்துலயாவது துருவாடம் வீசுதா என்று சொல்லி உள்ள அத்தர் இதெல்லாம் பூசிக்கொண்டு வந்து திரும்பவும் தன்னை சுத்தப்படுத்தணும் வந்து திரும்பவும் அமர்றாரு மஜ்லிஸ்ல, இல்முடைய மஜ்லிஸ் அமர்றாரு. திரும்பவும் ஒஸ்தாத் கேட்கிறாரு, முன்ன இருந்ததை விடவும் இப்ப நறுமணம் வீசுதே அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தை இவருக்கு ஆச்சரியம். என்ன, நான் திரும்ப திரும்ப குளிச்சுட்டு தானே வரேன், ஏன் இப்படி 2-3 தடவை நடக்குது, திரும்ப திரும்ப குளிச்சுட்டு தானே வரேன், ஏன் நறுமணம் வீசுன்னு சொல்றாங்கன்னு சொல்லி ஒஸ்தாதுக்கு முன்னால போய் நடந்த விஷயங்களை சொல்றாங்க. அந்த வாலிபர் சொல்றாரு, ஒஸ்தாத் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதனால நான் இப்ப நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு நேரமும் நான் போய் குளிச்சு கொண்டு தான் வரேன், ஆனாலும் நீங்க வாசம் வருதுன்னு சொல்றீங்க, இது உண்மையிலே நறுமணமா அல்லது துருவாடையான்னு சொல்லி கேட்கும் நேரத்துல ஒஸ்தாத் சொல்றார், இல்ல நறுமணத்தை தான் நாங்க சொல்றோம், உண்மையாகவே நீ ஒவ்வொரு தடவை எழுந்து போகக்கூடிய நேரத்தில் நாங்க பார்த்தோம், நீ போறாய், திரும்ப வரக்கூடிய நேரத்தில் நறுமணம் அதிகமாகுது தவிர குறையல்ல. நான் யோசிச்சேன் ஏதோ ஒரு விஷயம் உன்னிடத்துல இருக்குன்னு சொல்லி நான் யோசிச்சேன், ஆனா நீயாக வந்து சொல்லட்டும்ன்றதுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு அந்த வாலிபன் நடந்த விஷயங்கள் சொல்லக்கூடிய நேரத்துல நீ அந்த மலசல, ஒரு மலசல கூடத்துல இப்ப சாதாரணமா நீங்க யோசிச்சு பாருங்க, மலசல கூடத்துல கொஞ்சம் வாசம் ஒரு துருவாடை வந்து வீசக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு போக அருவருப்பாயிக்கும். அப்படி இருக்கிற நேரத்துல அதுக்குள்ள இருக்கக்கூடிய நஜீஸை இந்த பெண்ணுடன் பாவத்தில் ஈடுபடக்கூடாதுக்காக அதுல மேனியில தடவுறாருன்னு சொன்னா அவருடைய ஈமான் எந்த அளவுக்கு உறுதியாக இருந்திருக்கும். எப்படியாவது பிரச்சனையில் இந்த பாவத்தை தப்பிடணும் என்ற நோக்கம் தானே, அந்த நோக்கத்துக்காகத்தான் நீ செஞ்சுக்கிறாய், அல்லாவுக்காகத்தான் நீ நஜீஸை வந்து என்ன செஞ்சுக்கிறாய், மேனில பூசிக்கிறாய். அதனால அந்த நஜீஸை அல்லாஹ் அந்த நஜீஸுடைய வாடைக்கு நிகராக உன்னுடைய உடம்புல இருந்து அல்லாஹ் நறுமணத்தை தந்திருக்கிறான், அல்லாஹ் நறுமணத்தை வீச செஞ்சுக்கிறான்னு சொல்லி உஸ்தாத் வந்து அந்த பிள்ளைக்கு துவா செய்கிறாங்க. சில இமாம்கள் சொல்றாங்க, அந்த வாலிபர் மௌத்தாகும் வரைக்கும் கடைசி வரைக்கும் அவர் உடம்பிலிருந்து நறுமணம் வீசிக்கொண்டே இருந்ததாக வரலாறுகள் சொல்கின்றது. அவர் தான் முஃப்தி கிஃபாயத்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆலிம், பாகிஸ்தான்ல நடந்த சம்பவமாக இருக்கின்றது. ஆகவே அன்பான சகோதரர், இந்த சம்பவத்திலிருந்து நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும், இறை அச்சம் உள்ள ஒருத்தர் தன்னை தவறிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவாங்க. ஆனா அல்லாஹ் அதாவது மலசல கூடத்தில் கூடிய நஜீஸை வந்து தன்னுடைய மேனில அசுத்தம் பார்க்காம பூசினாங்க. அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக அல்லாஹ் அவர் கொடுத்த கிஃப்ட் கடைசி வரைக்கும் அவர் உடம்புல நறுமணம் வீசக்கூடிய, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய நறுமணம் வீசக்கூடிய ஒரு நிலைப்பாடு அல்லாஹ் உருவாக்கி கொடுத்தான். இந்த சம்பவத்திலிருந்து நாங்களும் படிப்பினை பெற்று இறை அச்சம் உள்ளவர்களாக உலகத்துல வாழ்றதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்னும் ஒரு பதிவினூடாக சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தேன்னு சொன்னால் ஏனைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.